வணக்கம். ஜோதி வடிவான அண்ணாமலையாரை வலம் வந்து வணங்குவது கிரிவலம் எனப்படும். பிறவி பிணியைப் போக்கி முக்தியை அளிக்கும் மகா யாத்திரை. இந்த பதினான்கு கிலோமீட்டர் தூரமுள்ள புனித பாதையில் நம்மை காத்து ரட்சிக்கும் அஷ்ட திக்குப் பாலகர்கள், அதாவது எட்டு திசைகளின் அதிபதிகள், தாங்கள் வழிபட்ட எட்டு சிவலிங்கங்களை ஸ்தாபித்துள்ளனர். இந்த எட்டு லிங்கங்களைத்தான் நாம் அஷ்டலிங்கங்கள் என்று போற்றுகிறோம். இவற்றை கிரிவலத்தின் போது தரிசிப்பது நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சகல தோஷ நிவர்த்தியையும் தரும். அந்த எட்டு லிங்கங்களின் மூலக்கதை, அதன் தனிப்பட்ட சிறப்பு, வழிபாட்டு முறை மற்றும் சக்தி வாய்ந்த எளிய மந்திரங்கள் பற்றி இப்போது விரிவாக அறிவோம். முதலாவது லிங்கம் இந்திரலிங்கம். கிரிவலத்தைத் தொடங்கும்போதே நாம் முதலில் தரிசிப்பது இந்திரலிங்கம்தான். கிழக்கு திசையின் தலைவரும் தேவர்களின் அரசனான இந்திரன் வழிபட்ட லிங்கம் இது. இந்திரலிங்கம் நம் ஜாதகத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரனுக்கு உரிய நற்பலன்களை தரக்கூடியது. இந்த லிங்கத்தை வழிபடுவதால் நமக்கு நீண்ட ஆயுள், பெரும் புகழ், அரசனுக்கு நிகரான செல்வச் செழிப்பு ஆகியவை கிடைத்து நாம் ராஜபோக வாழ்வை வாழலாம். லிங்கத்திற்கு மஞ்சள், குங்குமம், மலர் சாத்தி நெய் தீபம் ஏற்றி மனதார வழிபடலாம். மந்திரம் ஓம் இந்திரேசாய நமக அல்லது இந்திரேஸ்வரா போற்றி.
இரண்டாவது லிங்கம்.
அக்னிலிங்கம் தென்கிழக்கு. காட்சி அக்னிலிங்கக் கோயில், அதன் அமைப்பு, மூலக்கதை என் சிறப்பு. தென்கிழக்கு திசையின் அதிபதி அக்னிதேவன் வழிபட்டது. நவக்கிரகம் சந்திரன் மற்றும் சூரியன் தொடர்புடையது. சந்திரனுக்கு அக்னி வடிவில் காட்சியளித்த லிங்கம் இங்கு குளிர்ந்து காட்சியளிக்கிறது. வழிபாடு பலன்: நோய்கள் விலகும், மனச்சஞ்சலங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும், ஆரோக்கியம் கூடும். வழிபாடு முறை: நெய் தீபம் ஏற்றி மனக்குறைகளைச் சொல்லி வழிபடலாம். மந்திரம் ஓம் அக்னீஸ்வராய நமக அல்லது அக்னீஸ்வரா போற்றி. மூன்றாவது லிங்கம் யமலிங்கம். இது தெற்கு திசையின் லிங்கம். அதிபதி நீதிதேவனான யம தர்மன் வழிபட்ட லிங்கம் இது. நவக்கிரகத்தில் செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நற்பலன்களை அளிக்கக்கூடியது. வழிபாடு பலன்: இதை வணங்கினால் யம பயம் நீங்கும், நீண்ட ஆரோக்கியமான ஆயுள் கிடைக்கும். அத்துடன் எந்தவிதமான பண நெருக்கடியும் வீண் விரயங்களும் இன்றி சந்தோஷமான வாழ்க்கை அமையும். வழிபாடு முறை: சர்க்கரை பொங்கல் போன்ற இனிப்பு நைவேத்தியம் படைத்து தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்தது. மந்திரம் ஓம் யமேஸ்வராய நமஹ அல்லது யமேஸ்வரா போற்றி. நான்காவது லிங்கம் நிருதி லிங்கம். தென்மேற்கில் நாம் தரிசிப்பது நிருதிலிங்கம். நிருதி பகவான் வழிபட்ட லிங்கம் இது. இது நவ கிரகத்தில் ராகு பகவானின் தோஷங்களை போக்கக்கூடியது. வழிபாடு பலன்: இந்த லிங்கத்தை தொழுது சென்றால் குடும்பத்தில் மன அமைதி பெருகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், உடல் நலம் மேம்படும் மற்றும் நிம்மதியான வாழ்க்கை அமையும். வழிபாடு முறை: ராகு காலத்தில் விளக்கேற்றி உளுந்து கலந்த உணவை நைவேத்தியம் செய்து வழிபட்டால் கூடுதல் பலன் உண்டு. மந்திரம்: ஓம் நிருதீஸ்வராய நமஹ அல்லது நிருதீஸ்வரா போற்றி. ஐந்தாவது லிங்கம் வருணலிங்கம். மேற்கு திசையில் வீற்றிருப்பது வருணலிங்கம். மழைக்கும் நீர் வளத்துக்கும் அதிபதியான வருண பகவான் வழிபட்ட லிங்கம் இது. நவக்கிரகத்தில் சனி பகவானின் தோஷங்களை போக்கக்கூடியது. வழிபாடு பலன்: பிணிகள், தீராத நோய்கள், குறிப்பாக நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அனைத்தும் நீங்கும். சமூகத்தில் நமக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வழிபாடு முறை: நீல நிற மலர்கள் அல்லது வஸ்திரம் சாத்தி அத்துடன் நீர் சம்பந்தப்பட்ட உணவுகளை நைவேத்தியம் செய்து வழிபடலாம். மந்திரம்: ஓம் வர்ணேஸ்வராய நமஹ அல்லது வர்ணேஸ்வரா போற்றி. ஆறாவது லிங்கம் வாயுலிங்கம். வடமேற்கு திசையில் இருப்பது வாயுலிங்கம். பஞ்ச பூதங்களில் ஒன்றான வாயு பகவான் வழிபட்டது. இது நவக்கிரகத்தில் கேது பகவானுக்குரிய நற்பலன்களை தரக்கூடியது. வழிபாடு பலன்: இருதயம், நுரையீரல், வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் அண்டாது சகல யோகங்களையும் அளிக்கும். முக்கியமாக எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம். வழிபாடு முறை: கேதுவுக்குரிய பலன் கிடைக்க கொள்ளு நைவேத்தியம் செய்து வழிபடலாம். மந்திரம்: ஓம் வாயுவேஸ்வராய நமஹ அல்லது வாயுவேஸ்வரா போற்றி.
ஏழாவது லிங்கம் குபேரலிங்கம் வடக்கு திசையில் வீற்றிருப்பது. குபேரலிங்கம் செல்வத்துக்கு அதிபதியான குபேரன் இழந்த தன்னுடைய செல்வத்தை மீண்டும் பெற இந்த லிங்கத்தை வழிபட்டு பேறு பெற்றார். இது நவக்கிரகத்தில் குரு பகவானுக்கு உரிய அனைத்து நற்பலன்களையும் தரக்கூடியது. வழிபாடு பலன். இந்த லிங்கத்தை தொழுதால் குபேர யோகம், செல்வ செழிப்பு, உயர்ந்த நிதி நிலைமை ஆகியவை அமைந்து உன்னதமான வாழ்க்கை அமையும். வழிபாடு முறை: மஞ்சள் நிற வஸ்திரம் அல்லது மலர்களால் அலங்கரித்து நாணயங்களை வைத்து அர்ச்சனை செய்து வழிபடலாம். மந்திரம் ஓம் குபேரேஸ்வராய நமஹா அல்லது குபேரேஸ்வரா போற்றி. எட்டாவது லிங்கம் ஈசான்ய லிங்கம் கிரிவலம் நிறைவு பெறும் வடகிழக்கு திசையில் இருப்பது. ஈசான்ய லிங்கம் நந்திதேவரின் மற்றொரு வடிவமான ஈசானன் வழிபட்ட லிங்கம் இது. இது நவகிரகத்தில் புதன் கிரகத்துக்கு உரிய அனைத்து நற்பலன்களையும் தரக்கூடியது. வழிபாடு பலன்: நம்முடைய கஷ்டங்கள் நீங்கி ஞானம், கலைகளில் தேர்ச்சி, சகல காரியங்களிலும் வெற்றி என அனைத்தும் கிட்டும். கிரிவலம் நிறைவடைவதால் முழு பலனும் நமக்கு கிடைக்கும். வழிபாடு முறை: நெல், பயறு போன்ற நவதானியங்களை நைவேத்தியம் செய்து பசு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். மந்திரம் ஓம் ஈசான்யேஸ்வராய நமஹ அல்லது ஈசான்யேஸ்வரா போற்றி. ஆம், இந்த எட்டு லிங்கங்களும் அஷ்டதிக்குகளிலிருந்து நம்மை காக்கும் எட்டு அரண்களாக திருவண்ணாமலையைச் சுற்றி அமைந்துள்ளன. பௌர்ணமி கிரிவலம் செல்பவர்கள் இந்த அஷ்டலிங்கங்களையும் மனதார தரிசித்து குறைந்தது நூற்றி எட்டு முறை அதன் மந்திரத்தை உச்சரித்து வந்தால் ஜோதிப்பிழம்பான அண்ணாமலையார் அருள் பரிபூரணமாக கிட்டும் என்பது பல்லாயிரம் ஆண்டுகால நம்பிக்கை. நீங்களும் கிரிவலம் சென்று இந்த அஷ்டலிங்கங்களை முழுமையாக வணங்கி சகல சௌபாக்கியங்களையும் பெறுங்கள். நன்றி. ஓம் நம சிவாய.